அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வ நஅமது நுஸல்லி அலா ரசூலி கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நம் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு விதியின் ரகசியம். உலகத்தில் நடக்கிற அத்தனையும் அல்லாஹ் விதித்த விதிப்படியும் அளவுப்படியுமே நடக்கின்றது என்பதை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதுதான் விதியை நம்புவதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைப்பதற்கு ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பே படைப்பினங்களுடைய அனைத்து படைப்பினங்களின் அனைத்து விதிகளையும் அல்லாஹ் வந்து படைத்து விட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து நம்ம நம்மளுடைய விஷயத்துல எது நடந்தாலும் அது வந்து அல்லாஹுடைய விதிப்படிதான் நடக்குது அப்படின்னு சொல்லிடணும். அது இல்லாம நம்ம மற்றவர்களுடைய அவங்களுடைய குறைகளை சொல்லி நம்ம வந்து அவங்கள வந்து மேலும் மேலும் வந்து அவங்கள ஒரு கவலை குறைவாக ஆக்கக்கூடாது. இதனால அவங்க வந்து இது இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையும் அவங்க முடக்கி விடக்கூடாது. அவங்க வந்து அவங்களுடைய செயல்பாடு அடுத்து என்ன அவங்களுக்கு வந்து இருக்கோ அதன் அதை வந்து அவங்க செயல்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். அதில் வந்து அவங்க முயற்சி செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கணும். இறை தூதர்களான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தர்க்கம் செய்தார்கள். ஆதமிடம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆதம் அவர்களே, எங்கள் தந்தையான நீங்கள் உங்களின் பாவத்தின் காரணமாக எங்களை இழப்புக்குள்ளாக்கினீர்கள், இழப்புக்குள்ளாக்கி விட்டீர்கள், சொர்க்கத்திலிருந்து எங்களை வெளியேற்றி விட்டீர்கள் என்றார்கள். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசாவே, இறைவன் தன்னுடன் உரையாடுவதற்கு உம்மையே தேர்ந்தெடுத்தான். அவன் தன் கரத்தால் உம உமக்கு தௌராத் வேதத்தை கொடுத்திருக்கிறான். நீங்கள் இறைவன் என்னை படைப்பதற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே என் மீது அவன் விதிக்கப்பட்ட ஒரு விஷயத்திற்காக என்னை பழிக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அதாவது அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அந்த சொர்க்கத்துல இருந்து வெளியேற்றிட்டாங்க எல்லாம். அப்ப வந்து நீங்க செஞ்சதாலதான் நாங்களும் சொர்க்கத்துல இல்லாம ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க. அப்ப அதற்கு பதிலடி சொல்றாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் வந்து நான் பிறப்பதற்கு நான் ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பே விதியை வந்து எழுதிட்டான், இதுதான் நடக்குதுன்னு. அப்ப எப்படி நான் வந்து உங்களை வெளியேற்றுவேன் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பதிலடி கொடுக்குறாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மூன்று முறை அதை வந்து சொல்லி காட்டுறாங்க நம்ம இடத்துல. அப்ப எல்லாம் வந்து விதிப்படிதான் நடக்கிறது என்பதால் நாம் உழை அதாவது உ- ஒரு மனிதன் வந்து உழைக்கணும்னு சொன்னா எ- அல்லாஹ் வந்து விதி எந்த விதியை வந்து நமக்கு விதிச்சிருக்கானோ அதன்படிதான் நடக்கும். உழ அதனால நம்ம வந்து உழைக்க தேவையில்லை, நமக்கு வந்து அது எல்லாம் கிடைச்சிரும், விதியின் படிதானே அல்லாஹ் எழுதியிருக்கா, அது நமக்கு எல்லாம் கிடைச்சிரும் சொல்லிட்டு ஒரு மனிதன் வந்து உழைக்காம இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய தவறா இருக்கு. நமக்கு அஹ், அந்த உழைக்காமல் இருந்தா நமக்கு வந்து எல்லாம் கிடைத்துவிடும் என்று மற்ற மதங்கள் சொல்வது போல இஸ்லாம் வந்து விதியை நம்ப சொல்லவில்லை. அப்ப நபிசுல்லாஸ்லாம் சொல்றாங்க, விதியை நம்ப வேண்டும் என்றால் என்று சொன்ன நபிசுல்லாஸ்லாம் அவர்கள் விதியின் மீது பழி போட்டுவிட்டு நீங்க வந்து உங்களுடைய செயலை வந்து நீங்க முயற்சி செய்யாம இருக்காதீங்க, விதிப்படிதான் நடக்குது, அப்ப ஏன் நம்ம வந்து போய் உழைக்கணும், நமக்கு எல்லாம் அந்த விதிப்படி தானே கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம வி- முடங்கி இருக்காம நம்ம வந்து செயல்படணும், முயற்சி செஞ்சு அதை வந்து நம்ம வந்து அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப தாயின் கருவறையில் கருவாக உருவாகிலிருந்து கல்லறை வரைக்கும் நடக்கும் ஒவ்வொரு செயலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நடக்குது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கார்கள். இதை குறித்து நாம் இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்கள் ஒருவர் தன் தாயின் வயிற்றில் நாற்பது நாட்கள் கருவாக சேமிக்கப்படுகிறார். பிறகு அதை போன்று நாற்பது நாட்கள் அந்த கரு அட்டை போன்று கருப்பையின் கவரை பற்றி பிடித்துக் கொள்கிறது. அது பின்பு ஒரு கட்டியாக மாறுகிறது. பிறகு அதை போன்று மேலும் நாற்பது நாட்கள் மெல்லப்பட்ட சக்கை போன்று ஒரு சதை பிண்டமாக மாறிவிடுகிறது. பிறகு இறைவன் வந்து அந்த மனிதனுக்கு வந்து ஒரு வானவரை அனுப்பு அனுப்பி இந்த மனிதரிடத்துல இந்த மனிதருக்கு வந்து அந்த மனிதனுடைய வாழ்வாதாரம், இன்னும் அவர் செயல்பாடு, அவரின் துர் அவர் வந்து துர்பாக்கியசாலியா இல்ல நர்பாக்கியசாலியா ஆகிய ஆகியவைகளை நீங்கள் வந்து எழுதுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் வந்து உயிரை வந்து அந்த மனிதனுக்கு ஊதுகிறான். அப்ப ஒரு மனிதன் வந்து நரகவாசிகளுடைய செயல்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் நரகத்திற்கும் ஒரு கையின் முழமளவுதான் தூரம் இருக்கிறது. அப்பொழுது அந்த அவருடைய விதி வந்து முந்தி சென்று விட்டு அவர் நர்பாக்கியம் செய்யக்கூடிய அந்த செயல்களெல்லாம் செய்தார் செய்து விட்டதால் அவர் வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பிவிடுகிறார். இதே போன்று ந- ந- நற்செயல்கள் செய்கிறார் ஒரு ம- மனிதர், சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். ஆனால் அவருக்கும் அந்த சொர்க்கத்திற்கும் இடையில வந்து இருக்கிற அந்த தூரத்தினால விதி வந்து அவரை முந்தி சென்று அவரை வந்து அந்த நரகத்திற்கு செல்லக்கூடிய அந்த கெட்ட செயல்களெல்லாம் செஞ்சதால அவரை வந்து அல்லாஹ் வந்து அவனை நரகத்திற்கு போய்த்திறான். இதுதான். அப்ப இதன் மூலம் வந்து நம்ம வந்து நம் எல்லா செயல்களும் வந்து அல்லாஹுடைய விதிப்படிதான் நடக்கிறது. அதனால நம்ம வந்து விதியை வந்து மேலும் மேலும் ஆராய்ச்சி செய்யாமல் அல்லாஹ் எதை நமக்கு வந்து விதித்திருக்கிறானோ அதன்படிதான் எல்லாமே நடக்கும் என்று அல்லாஹ்வை நாம் முழுமையாக ஈமான் கொண்டு அதன்படி செயலாட்ட வல்ல அல்லாஹ் நமக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.